என்னடா இதை நம்ம இப்படி பண்ணலாமா, இல்லை இதை செய்யலாமா, நம்மளை யாராவது இதை ஏதாவது சொல்லிட்டா போராடுவாங்க, நம்ம இதை செஞ்சுட்டா நம்மளுக்கு நல்ல பேர் கிடைக்கணும், நம்மளுக்குன்னு நல்ல பேர் நல்லா வரணும் அப்படின்னு எதிர்பார்த்து செய்யக்கூடியவர். இது நாள் வரைக்கும் நீங்க கடந்து வந்த பாதைகளை நினைத்து பாருங்க. ஜூன் மாசத்துக்கு அப்புறம் இந்த மிதுனராசி அன்பர்கள் எல்லாருமே ஜாதகத்தை அனுப்பிச்சு விட்டு கேட்டு கேட்டு கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, இனிமேல் வந்த குறை எல்லாமே உங்களுக்கு தூ. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண்கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவு பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சிறப்பு பதிவு, அதாவது குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் ஒன்னு ஒன்றாம் தேதி மே மாதம் குரு பகவான் பயிற்சி ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் உண்மையா இருக்குமா, இந்த குரு பயிற்சியினால நாங்க இந்த வேலையெல்லாம் கண்டிப்பா செய்யலாமா, எங்களுக்கு ஒரு மனது குழப்பமாகவே இருக்குது அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு, மிதுனராசி அன்பர்களுக்கு தான் இந்த பதிவு. நீங்க எதை முழுமையா பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா சொல்லியிருப்போம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. இந்த மிதுன ராசி அன்பர்கள் எப்போதுமே அறிவில் சிறந்தவர்கள். என்னுடைய பதிவு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டான எல்லா பதிவுலையும் சொல்லியிருப்பேன். மிதுன ராசி அன்பர்கள் எப்போதுமே அறிவில் சிறந்தவர்கள். இவர்கள் மாதிரி இந்த பனிரெண்டு ராசியில பாத்தீங்கன்னா அந்த மிதுன ராசி அன்பர்கள் மாதிரியும் கன்னி ராசி அன்பர்கள் மாதிரியும் அறிவில் சிறந்தவர்கள் யாருமே இருக்க முடியாது. சில எல்லா ராசி அன்பர்களும் நல்ல ஒரு நாலேஜபிளா இருப்பாங்க. ஆனா இவர்கள் அளவிற்கு யாருமே அந்த ஒரு சின்ன விஷயமானாலும் சரி உடனே அதை கிரகித்து அதை உடனே இம்ப்ளிமெண்ட் செய்யக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் அதை வெளி வெளிப்பாடு பண்ணும்போது இவர்களுக்கு மிகப்பெரிய குழப்பங்கள் வந்துகிட்டே இருக்கும். என்னடா இதை நம்ம இப்படி பண்ணலாமா, இல்லை இதை செய்யலாமா, நம்மளை யாராவது இதை ஏதாவது சொல்லிட்டா இன்னும் சொசைட்டிக்கு நிறைய பயப்படும் தன்மை உள்ளவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். சமுதாயத்திற்காக போராடுவாங்க. நம்ம இதை செஞ்சுட்டா நம்மளுக்கு நல்ல பேர் கிடைக்கணும், நம்மளுக்குன்னு நல்ல பேர் நல்லா வரணும் அப்படின்னு எதிர்பார்த்து செய்யக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். நீங்க என்ன எதிர்பார்த்து செய்தாலும் இந்த சமுதாயம் இந்த மிதுன ராசி அன்பர்களை பெருமிதமாக சொல்லாது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல முத்திரையா சொல்றோம். ஏன் அவ்வளோ பெருமிதமா சொல்லாது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அவர்களுடைய செயல்பாட்டுல ஒரு குழப்பம் இருக்கிற மாதிரியே அவங்க வெளிப்பாடு பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அவர்களை பெருமையாக இந்த சமுதாயம் எப்போதுமே வெளிப்படையாக சொல்லாது. அதெல்லாம் போகட்டும், இப்போ எங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கு வாங்க, எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு வாங்க அப்படின்னு நீங்க நல்லா சொல்றீங்க.
அது எல்லாமே நல்லா தெரியுது. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது மிதுனராசி அன்பர்களுக்கு? மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. இது நாள் வரைக்கும் நீங்க கடந்து வந்த பாதைகளை நினைத்து பாருங்க. எவ்வளவு ஒரு கரடு முரடான பாதைகளையே நீங்க கடந்து வந்துட்டீங்க. இனிமேல் இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே வெற்றியை தரக்கூடிய விஷயங்களாக தான் ஆக போகுது. அதுவும் இந்த பனிரெண்டாம் இடத்திற்கு வந்த குரு பகவான் மறைவு ஸ்தானத்துல பனிரெண்டாம் இடத்திற்கு வந்தாலே போரும், அந்த குரு பகவான் நிறைய மறைமுகமான வருமானங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அந்த பன்னிரெண்டாம் இடத்திற்கு வந்து அவர் சும்மா இருக்க போறாரா? மூணு விதமாக உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க போறார். எப்படி கொடுக்க போறார்? அது ஜூன் மாசத்துக்கு அப்புறம் இந்த மிதுனராசி அன்பர்கள் நீங்களே கண்கூடாக பார்க்க போறீங்க. அந்த ரிஷப ராசியிலிருந்து அந்த பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய நான்காம் வீட்டை பார்க்கிறார், உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்க்கிறார், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்க்கிறார். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடம் என்றது சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம். அது பாத்தீங்கன்னா வீடு, மனை, வாகனஸ்தானம். இந்த இந்த ஸ்தானம் தாங்க எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எல்லாருமே ஜாதகத்தை அனுப்பிச்சு விட்டு கேட்டு கேட்டு கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, எங்களுக்கு நான் ஒரு நல்ல வாழ்க்கை அமையுமாங்க, என்னுடைய கடன் அமைச்ச நிறைவேறுமா, என்னுடைய குழந்தைகளை நல்லா படிக்க, அந்த நல்லா ஒரு நல்ல ஒரு சஃப ஒரு லக்ஸுரியான ஒரு வாழ்க்கையை தரக்கூடிய இடம் தான் அந்த நாலாம் இடம். அந்த நான்காம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன குறை இருக்க போகுது, இனிமேல் வந்த குறை எல்லாமே உங்களுக்கு தூள் தூளாகக்கூடிய நேரம் இந்த ஜூன் மாதத்திலிருந்து இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. அவர் பனிரெண்டாம் இடத்துலதான் இருக்கிறாரும் பேரு, ஆனா அவருடைய பார்வை பாத்தீங்கன்னா நான்காம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு தாயார் மூலமாக நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. தாயார் சம்பந்தப்பட்ட ஒரு வழியில உங்களுக்கு ஒரு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்க போகுதுன்னு தான் சொல்ல போறோம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க வாங்கின கடன்கள் எல்லாமே அலை அடை அடையக்கூடிய நேரம். எப்படி அடைய போகுது? ஆறாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கும்போது ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த ருணரோக நீங்க மிதுன ராசி அன்பர்கள் என்ன கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க? எனக்கு மட்டும்தான் மேடம் இவ்வளோ கடனா இருக்கு, நானும் எவ்வளவோ முயற்சி செய்து என்னுடைய கடனை அடைப்பதற்கு நிறைய ஒரு வழி செஞ்சுட்டு இருக்கிறேன், ஆனாலும் என்னுடைய கடன் அடையவே மாட்டேங்குது. நான் இருபத்தி நாலு மணி நேரமும் உழைக்கிறேன், ஆனாலும் என்னுடைய கடன் அடைய மாட்டேங்குது அப்படின்னு நீங்களும் வாழ்க்கையில போராடிக்கிட்டே இருக்கிறீங்க. உங்களுக்கு கடன் அடையக்கூடிய நேரம் வந்தாதானே நீங்க அடைக்க முடியும். அதுக்குண்டான நேரம் இப்போ குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார். இந்த நேரத்துல நீங்க கடனை அடைக்க போறீங்க. உங்களுக்கு தொழில்ல பாத்தீங்கன்னா வட்டிக்கு மேல வட்டி, வட்டிக்கு மேல வட்டி நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த தொழில்ல இருக்கக்கூடிய கடன் எல்லாமே உங்களுக்கு அடைய போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல தொழில்ல நீங்க நண்பர்கள் மூலமாக ஏமாற்றப்பட்டீங்க. அடுத்து குடும்பத்துல பாத்தீங்கன்னா கூட இருக்கிற உறவினர்கள் மூலமாக குடும்பத்துல ஒரு பிரச்சனை, உங்களுக்கு இந்த குடும்பத்துல இருக்கிற பிரச்சனையினால நீங்க மன நிம்மதியை இழந்து மிக வெறுமையாக நீங்க இந்த காலகட்டத்துல இருக்கிறீங்க. இது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு ஜூலை மாசத்துக்கு அப்புறம் பாருங்க, உங்களுடைய குடும்பத்துல மிக பெரிய அளவுல ஒரு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை. இது நாள் வரைக்கும் வீட்டுக்கு உள்ள நுழையும் போது உங்களுக்கு ஒரு பயத்தோட, இன்னைக்கு என்ன இருக்க போதோ, இன்னைக்கு என்ன பிரச்சனை நடந்திருக்கோ தெரியலையே, நமக்கும் நம்ம மனைவிக்கும் ஒத்தே வரமாட்டேங்குதே, ஏன் இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு உங்களுக்கு கடந்த காலத்துல எல்லாம் அவ்வளோ பிரச்சனை. ஏன்னா அந்த அஷ்டம சனி இருக்கும்போது குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிருக்கிறாருன்னு தான் சொல்லணும் உங்களுக்கு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. அந்த அளவுக்கு அந்த குடும்பத்துல மிகப்பெரிய அளவுல கருத்து வேற்றுமை வந்து சில பேர் மிதுனராசி அன்பர்கள்ல ஐம்பது சதவீத அளவு பேர் பாத்தீங்கன்னா டைவர்ஸே வாங்கிட்டாங்க. அந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு பிரச்சனைகள் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இது எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய நேரம். திருமணமாயி பிரிஞ்சிட்டீங்க, டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு மறுமணம் நடைபெறக்கூடிய நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா பிரியல, ரெண்டு பேருமே ஒரு வாக்குவாதத்தோட இருக்கிறோம் அப்படின்னீங்கன்னா திரும்ப ஒன்று சேர்வதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல ஆறு எட்டு பார்வையில பார்க்கிறார் குரு பகவான். நாங்க பன்னிரெண்டாம் இடத்துல வேற இருக்கிறார். அப்போ நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கைய ஒரு இடமாற்றம் செஞ்சுக்கணும். நீங்க வெளியே வேற இடத்துல போய் நீங்க உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையா தான் இருக்கும் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு. மிதுனராசி அன்பர்கள் வேலைக்கு செல்கின்ற அன்பர்கள் மிக பெரிய அளவுல கூட வேலை பார்க்கிறவங்களோட அவமானத்தையும் அசிங்கத்தையும் தான் நீங்க சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. காலையில அங்க போனா பாத்தீங்கன்னா நம்மளைய நாய்படாத பாடு திட்டுவாங்க. எதுவுமே காரணம் இருக்காது. யாரோ செஞ்ச வேலையில தப்பு செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு நம்ம போய் அங்க திட்டு வாங்கிட்டு இருக்கிறோம். அந்த அளவிற்கு தான் உங்களுடைய மிதுனராசி அன்பர்களுடைய வேலையில இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது எல்லாமே எப்ப நேரம் மாறப்போகுது எங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த டிசம்பருக்கு அப்புறம் இந்த வேலையில ஒரு கண்டிப்பா ஒரு மாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கு. அந்த மாற்றங்கள் இருக்கும்போதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மிதுனராசி அன்பர்களுக்கு அந்த இரண்டாம் வீட்டு, அதாவது நான்கா மூன்றாம் இடமான அந்த சூரியன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அடுத்தடுத்த மாசத்துல வருவார். சூரியன் வரும்போது உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்லாம், அதாவது கவர்மெண்ட் ஜாபுக்காக நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா அந்த செப்டம்பர் அக்டோபர் நவம்பருக்குள்ள கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய திடீர் மாற்றங்கள்லாம் இருக்கு. உங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் வரும், வெளிநாடு சம்பந்தமான வாய்ப்புகள் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய ஆர்டர்ஸ் எல்லாம் வரும். உங்களால நினைச்சு பார்க்கவே முடியாது. இதை நம்ம முடிச்சிருவோமா, இல்லை இதை நம்ம முடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்க ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரம் கூட வரும். அதெல்லாம் தவறே செய்யாதீங்க. கண்டிப்பா தைரியமாக நீங்க ஒரு முடிவெடுத்து ஆர்டரை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. வேலை வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பா இடம்பெயர்ந்து செல்லுங்க. அம்மா அப்பாவோட தான் இருக்கணும், தம்பி தங்கைகளோட தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க இருந்தீங்கன்னா வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. மிதுனராசி அன்பர்களே, நீங்க கண்டிப்பா ஒரு தைரியமாக ஒரு முடிவெடுத்து நீங்க செஞ்சீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வருமானத்தை சந்திப்பதற்கும், ஒரு பெருமையான ஒரு சூழ்நிலையை அடைவதற்கும், குடும்பத்தோட சேர்ந்து இருப்பதற்கும், வீடு மனை வாகனம் வாங்குவதற்கும் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போது இந்த மிதுனராசி என்பர்களுக்கு. இந்த மிதுனராசி என்பர்களுக்கு நான்காம் இடத்தை குரு பார்க்கறதுனால பாத்தீங்கன்னா சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய நேரம், புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய நேரம். கடந்த காலத்துல சொத்து வாங்கியிருப்பீங்க, அது தோஷம் இல்ல சொத்தா இருக்கும், உங்களுக்கு அது விற்கிறதுக்கும் முடியாது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல நீங்க குடிபெயர்க்கும் முடியாது, அதை வாங்குறதுக்கும் ஆள் இல்லாம இருந்திருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு சொத்து விஷயத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய நேரம்னா உங்களுக்கு இந்த குரு பகவான் பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் இந்த ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வா நேரமாக இருக்க போகுது. இது எல்லாமே உங்களுக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி என்னன்னு இருக்குன்னு பார்க்கணும். அந்த தசாபுத்தி மூலமாக தான் இந்த குரு பகவானின் கோச்சார நிலவரப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாறும். தசாபுத்தி நல்லா இருக்கு, இல்ல மோசமான தசாபுத்தியா இருந்தா கூட அதை நம்ம எப்படி அதை வெளியில வர முடியும், மீண்டு வெளிவரக்கூடிய ஒரு நேரம் எப்போ வரும்ன்றதை நம்ம பார்த்து ஆய்வு செஞ்சு சொல்லிட்டோம்னா உங்களுக்கு அது ஒரு மிக எளிமையாக இருக்கும். குரு பெயர்ச்சி ஆயிட்டாரு, குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்க போறோம்ன்றதுதான் அங்க ஒரு முக்கியமான கருத்து. அதை நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு முழுமையான வெற்றியை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த எல்லாம் வல்ல குரு பகவான் உங்களுக்கு வாழ்க்கையில பேரும் புகழும் ஒரு நல்ல ஒரு மதிப்பையும் கொடுப்பதற்கு அந்த குரு பகவானை நம்ம மனதார பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.